வணக்கங்க. எடப்பாடி ஜோதிடர் சரவணன் பேசுகிறேன். 2025 மாசி மாதம் பிறந்தவங்களுக்கான பலன், அதுவும் மாசி மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே பிறந்தவங்களுக்கு உண்டான பலன். சூரிய திசை சூரிய புத்தி, ராகு திசை ராகு புத்தி, அல்லது சூரிய திசை ராகு புத்தி, ராகு திசை சூரிய புத்தி, இப்படி சூரியன் ராகு திசா புத்திகள் சம்மந்தப்படுறவங்களுக்கு உண்டான பலன். யாரெல்லாம் இந்த மாசி மாசத்துல பிறந்தாங்களோ அவங்கெல்லாம் இந்த 2025ல பேசும்போது கவனமாக பேசணும். அதாவது மற்றவங்களுக்கு ஒரு யோசனை கொடுக்கறது, ஒரு ஆலோசனை கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு தான் துன்பம் வந்து சேரும். அதனால மற்றவங்க கிட்ட ஒரு ஆலோசனை கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இப்போ உங்ககிட்ட யாராவது ஒரு யோசனை கேட்குறாங்க, ஒரு ஆலோசனை கேட்குறாங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அப்படின்னா, நீங்க சொல்ற யோசனை உங்களுக்கே பாதகமாக வந்து முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு கழுவுற மீன்ல நழுவுற மாதிரி நழுவிக்குங்க. யாராவது கிட்ட ஒரு யோசனை கொடுத்து நீ தான் சொன்ன அப்படின்னு சொல்ற மாதிரி வரும். அதனால பேச்சுல கவனமா இருங்க. ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கேள்வியா இருக்கட்டும், ஒரு சிக்கலான பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க வந்து இறுதியான ஒரு முடிவு எதுவும் கொடுக்காதீங்க. இதுதான் உங்களுக்கு நன்மையா வந்து சேரக்கூடிய விஷயம். நன்றிங்க, வணக்கம்.